சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கை தமிழுக்கு பேர். சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கை, சமஸ்கிருதம் போட்ட குட்டியே தமிழ் என்கிறது நிறுவினார்கள். அங்க தமிழ் தனித்து இயங்கும், சமஸ்கிருதத்தின் துணையின்றி தமிழ் தனித்து இயங்கும் என்கிற அந்த கோட்பாட்டை முன்னகர்த்தி செல்லும் இயக்கமாக தனித்தமிழ் இயக்கம் அன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டது. நாம் திரும்ப திரும்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பாரதியார், வ.வே.சு. ஐயர், சுப்பிரமணிய சிவா போன்றவர்களால் அது ஒரு தூய தமிழ், அது ஒரு தூய தமிழுக்கான முன்னெடுப்பு என்பதை போல அவர்கள் நடத்த இதழில் தூய தமிழ் போட்டி என்று விளம்பரம் செய்யப்பட்டது. சமஸ்கிருதத்தின் துணையின்றி தமிழ் தனித்து இயங்குமா இயங்காதா என்பதுதான் அன்றைய நிலை கேள்வி, அன்றைய ஆய்வு. ஆனால் அதை மட்டுப்படுத்துவதற்காகவே அது ஒரு தூய தமிழ் என்பதை போல ஒரு சித்திரம் உருவாக்கப்பட்டது. அவர்களுடைய நோக்கம், பாரதியார் பதிவே செய்கிறார், சமஸ்கிருதம் அல்ல எனக்கு பிரச்சனை, ஆங்கிலம் தான் பிரச்சனை, ஆங்கிலம் கலந்து எழுதுவதுதான் இன்றைக்கு மொழி சிக்கலாக உள்ளது அப்படின்ற மாதிரியான ஒரு காலனிய எதிர்ப்பு மனநிலையை அப்படியாக அறுவடை செய்தார்கள். சமூக நீதி என்கிற இந்த இடஒதுக்கீடு இருக்குது இல்லையா, இந்த இடஒதுக்கீடு என்கிற தன்மையால் உந்த பெற்று படிப்பை பெற்ற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் கையில் இந்த தமிழ் இலக்கியம் என்றைக்கு வந்து சேர்ந்ததோ அன்றைக்குத்தான் தமிழ் ஆய்வு அதனுடைய அசலான வெற்றியை பெற்றது. இந்த உழைக்கும் குடிகளில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் 1800 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இலக்கியத்தை பார்க்கிற போது தன்னுடைய சமகால திணை வாழ்வியலை, அவனுடைய அன்றைய வாழ்வியலை 2000 ஆண்டுக்கு முற்பட்ட தமிழ் இலக்கியத்தில் நேரடியாக காண்கிறான். தமிழ் ஆய்வை எப்படி செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் இலக்கிய நயம் பாராட்டுகிற தன்மையிலே தான் செய்து கொண்டிருந்தார்கள். முதல் முதலாக என்றைக்கு தமிழ் உழைக்கும் குடிகளின் கையில் வந்ததோ அன்றைக்குத்தான் தமிழ் ஆய்வு செழித்து நின்றது. என்றைக்கு பகுத்தறிவு சார்ந்த தங்கள் தொல் பழமை சார்ந்த அந்த திணை இலக்கிய வாழ்வியல் மீண்டும் பதிவு செய்யப்பட்டதென்றால் தனித்தமிழ் இயக்கம் வந்த பிறகு, சுயமரியாதை இயக்கம் வந்த பிறகு, திராவிட இயக்கத்தவர்களின் கைகளில் தமிழ் தொல்லிலக்கியங்கள் கிடைத்த போதுதான் தமிழாராய்ச்சிகள் அடுத்த கட்டத்தை நோக்கியே நகர்ந்தன. இப்ப சமகாலத்தில் இந்த தமிழை வைத்து நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியுமா என்பது பலரின் கேள்வியாக உள்ளது. நிச்சயமாக முடியும். மொழி பெருமைகளை விடுத்து அறிவியல் பூர்வமாக மொழியை அணுகுகிற போது, அறிவியல் சார்ந்த ஆய்வுகளை முன்னெடுக்கிற போது நிச்சயமாக தமிழை நவீனத்துவம் சார்ந்து இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு கடத்தி செல்ல முடியும். திராவிடத்தையோ திராவிட மொழி குடும்பத்தையோ ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சமஸ்கிருதத்தின் குட்டியே தமிழ், சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கையே தமிழ் என்பதை ஏற்றுக்கொண்டவர்களாகிறார்கள். அவர்களெல்லாம் திராவிட மொழி ஆராய்ச்சி சார்ந்து வெளிவந்துள்ள நூல்களுக்கு பதில் எழுதிவிட்டு திராவிடத்தையோ திராவிட மொழி குடும்பத்தை பற்றியோ பேச வேண்டும். அதற்கு பதில் எழுதாமல், திராவிட மொழி குடும்பம் சார்ந்த எந்த ஆய்வுகளுக்கும் பதில் எழுதாமல் திராவிடத்தை விமர்சிப்பதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. அவன் விவாதத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இந்த தன்னிகரற்ற தமிழ் மொழி, தமிழ் மொழியின் தனிச்சிறப்பும் வளமையும் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மிக எளிமையாக நாம் தன்னிகரற்ற தமிழ் மொழி அப்படின்னு மிக எளிமையாக அந்த தலைப்பை வைத்து விட்டோம். ஆனால் அவ்வளவு எளிமையாக இந்த இடத்தை நாம் வந்து அடைந்து விடவில்லை. அதுவும் குறிப்பாக கடந்த 2 நூற்றாண்டுகளில் நடைபெற்ற பல்வேறு ஆராய்ச்சிகள், போராட்டங்களின் ஊடாகத்தான் இந்த தன்னிகரற்ற தமிழ்மொழி என்ற தன்மையவே நாம் வந்து அடைந்திருக்கிறோம். பாரதிதாசன் சொல்லுவார், என்னருமை தமிழ்நாட்டை எழில் தமிழால் நுகரேனோ, செவியால் யாண்டும் கண்ணல் நிகர் தமிழிசையை காணேனோ, கண்ணெதிரில் காண்பதெல்லாம் தன்னிகரில்லா தமிழ் மொழியாய் காணேனோ, இவ்வையத்தில் முன்னேறும் மொழிகளிலே தமிழ் மொழியும் ஒன்றெனவே மொழியேனோ அப்படின்னு அன்னைக்கு அவர் ஒரு ஏக்கத்தோடு தான் அந்த பாடலை பாடினார். ஆனால் இன்றைக்கு நாம் மொழி வளர்ச்சியில் மிக முக்கியமான பல முன்னேற்றங்களை சந்தித்திருக்கிறோம். செம்மொழி வரை நம் தமிழ் மொழியை நகர்த்தி இருக்கிறோம். இப்படியான சூழலில் இந்த செம்மொழி வரைக்கும் நாம் வந்து நின்றிருக்கிறோம். இந்த நவீனத்துவ காலம் வரைக்கும் மொழியை முன்னகர்த்தி இருக்கிறோம். இணையங்களில் கூட தமிழை ஏற்றிவிட்டோம். ChatGPT கூட உங்களோடு உரையாடும் அளவிற்கு தமிழை நகர்த்தி விட்டோம். அப்படியான இடத்திற்கு நாம் எப்படி வந்து சேர்ந்தோம் என்பதை விளக்குவதாக என்னுடைய உரையை அமைத்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு 5 வினாக்களை முன்வைத்து இந்த உரையை நான் அமைத்திருக்கிறேன். தன்னிகரற்ற தமிழ்மொழி என்கிற வளர்ச்சியை நாம் எப்படி அடைந்தோம்? அதற்கு 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் நிகழ்ந்த மொழி ஆராய்ச்சிகள் எந்த வகையில் துணை புரிந்தன? அதன் வரலாற்று பின்புலம் என்ன? யார் யாரெல்லாம் இந்த ஆராய்ச்சிக்குள் வந்தபோது இந்த தன்னிகரற்ற தமிழ் என்கிற வளர்ச்சி நிலை இன்னும் வேகமாக இயங்கியது? அதன் நிகழ்கால இருப்பு நிலை எவ்வாறாக இருக்கிறது என்கிற இந்த 5 கோணங்களில் இந்த ஆய்வை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். பண்பாடு, தமிழ் பண்பாடு என்றெல்லாம் இன்றைக்கு பேசுகிறோம். 1921 முதல் 36க்குள் தயாரிக்கப்பட்ட சென்னை பல்கலைக்கழக பேரகராதியில் பண்பாடு என்ற ஒன்று சொல் கிடையாது.
அந்த காலகட்டத்தில் மிக வீச்சான மக்கள் விடுதலையையும் மொழி விடுதலையையும் சாத்தியப்படுத்திய சுயமரியாதை என்ற சொல் அந்த அகராதியில் கிடையாது. நவீனத்துவம் உள்ளே வந்த பிறகுதான் இந்த மொழி விடுதலை, மக்கள் விடுதலை என்பதெல்லாம் மிக வேகமாக சாத்தியமானது. நவீனத்துவம் அப்படின்னு நம்ம நினைத்தவுடன் அறிவியல் கண்டுபிடிப்புகள், சூரியன், செயற்கைக்கோள் அப்படி நினைத்துக் கொள்கிறோம். அப்படியான அறிவியல் என்பது ஒரு மெட்டீரியல் சயின்ஸ். அது ஒரு ஆனால் நாம் இந்த மொழிக்களத்தில் நாம் செய்து கொண்டிருப்பது அப்ளைடு சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹியூமனிட்டி ஸ்டடீஸில் தான் இந்த மொழி ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். முதல் முதலாக இந்த ஆராய்ச்சி ஐரோப்பிய நாடுகளில் நடைபெற்ற போது இந்த பூமி தான் உலகத்தின் மையம், பூமியை மையமாக வைத்துத்தான் இங்கிருக்கிற அனைத்தும் சுற்றி வருகின்றன என்கிறது தான் ஏற்கனவே மதம் முன்வைத்த கோட்பாடாக இருந்தது. அந்த மதத்திற்கு எதிராக அறிவியல் தான் முதல் முதலில் கோட்பாடுகளை முன்வைத்தது. அந்த அறிவியல் முன்வைத்த போது கடவுள் என்கிற தலைமை மாந்தர் கீழிறக்கப்பட்டான், மனிதன் என்கிறவன் தலைமாந்தரானான். கடவுளை முதன்மைப்படுத்தியது என்பது கீழிறங்கி மனிதன் முன்னிறுத்தப்பட்டான். ஒவ்வொரு அறிவியல் வருகையின் போதும் மனிதன் தான் முன்னே நிற்கிறான், கடவுள் கீழே இறக்கப்படுகிறார். அப்படியே இந்திய நிலைமைக்குள் பொருத்தி பார்த்தால் இங்கு இருந்த மனிதன் எப்படியான மனிதனாக இருந்தான் என்றால் அவன் சமய மனிதனாகவும் சாதி மனிதனாகவும் தான் இருந்தான். இந்திய நிலைமை புதிய புதிய வாசிப்பு முறைகள் வந்த பிறகுதான் இங்கு இருக்கிற மனிதன் சுதந்திர மனிதனாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான். ஐரோப்பாவில் அறிவியல் எப்படி சுதந்திர மனிதனை உருவாக்கியதோ அதுபோல இங்கிருக்கிற மனிதன் சமூக நீதி மனிதனாக, சுதந்திர மனிதனாக வெளிவந்த போதுதான் தமிழ் ஆராய்ச்சிகள் மிக வேகமாக நகர்ந்தன. பிரித்தானிய ஆட்சி காலத்தில் தமிழர்களுக்கு இரண்டு விதமான சிக்கல்கள் இருந்தன. ஒன்று, தங்கள் கூலி வேலைக்காக வெவ்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்வது என்கிற சிக்கல் ஒரு புறம். மற்றொரு புறம் புதிய புதிய அறிவுத்துறைகளினுடைய வருகை, புதிய புதிய முன்னேற்றங்கள், இவையெல்லாம் தமிழ் சமூகத்தினுடைய இருப்பை அன்றைக்கு கேள்விக்குள்ளாக்கின. அப்படியாக அந்த தமிழ் சமூகத்தினுடைய இருப்பை முட்டி மோதிக்கொண்டு முரண்பட்டு வளர்ந்த போதுதான் மொழி வளர்ச்சியும் சாத்தியமானது. ஐரோப்பிய அறிவொளி காலத்தின் அறிவுக்கொடைகளில் மிக முக்கியமான மானிடவியல், மொழியியல், பதிப்பியல் இப்படியான பல்வேறு புலங்களினுடைய வருகை தான் நமக்கு தொல் இலக்கியங்களை திரும்பவும் மீட்டு எடுத்து கொடுத்தது. அதற்கு முன்பு வரை நம்மிடம் அந்த இலக்கியங்கள் இல்லை, அந்த சான்றுகள் இல்லை.
முக்கியமாக அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற முன்னேற்றங்கள் என்று பார்த்தால் பெரிய பெரிய நகரங்களினுடைய உருவாக்கம் உருவாகியது. நகரமயமாதல் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டது. அச்சுப்பொறிகளினுடைய பரவலாக்கம் வந்தது. அந்த அச்சுப்பொறிகளின் வரவுதான் ஏட்டுச் சுவடிகளில் இருந்த காவியங்கள், காப்பியங்கள், சங்க இலக்கியங்கள் உள்ளிட்டவை நூலாக வெளிவர ஆரம்பித்தன. மக்கள் தொகை கணக்கெடுப்பும் அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான முன்னகர்வை செய்தது. மதச்சார்பற்ற அரசு என்று முதல் முதலாக இந்த நவீனத்துவம் தான் முதல் முதலாக உருவாக்கியது, மதச்சார்பற்ற அரசு என்கிற ஒரு நடைமுறையை. அதைவிட மிக முக்கியமானது எல்லோரும் கல்வி கற்கலாம் என்கிற நிலையையும் இந்த நவீனத்துவ சிந்தனை மரபு தான் இந்த மண்ணில் கொண்டு வந்தது. அதற்கு முன்பு யார் படிக்க வேண்டும், யார் படிக்கக்கூடாது என்பதுதான் நடைமுறையாக இருந்தது. அப்படியான சூழலில் இந்த நவீனத்துவத்தினுடைய வருகை இங்கு இருக்கிறவர்களுடைய இருப்பை கேள்விக்குள்ளாக்கியது. நவீனத்துவ முன்னேற்றங்களோடு சேர்ந்து பயணிப்பதா அல்லது அதோடு விலகி வெளியே நிற்பதா என்கிற கேள்வி உருவான போதுதான் அதோடு சேர்ந்து பயணிப்பது, நவீனத்துவ முன்னேற்றங்களுக்கு ஏற்ப நம்மை வடிவமைத்துக் கொள்வது என்கிற சிந்தனை மரபு உருவாகிய போதுதான் மொழி வளர்ச்சியும் சாத்தியமானது. அதே போல அன்றைய சூழலில் ஆய்வுகள் இந்திய அளவில், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பு அளவில் ஆய்வுகள் எப்படியாக முன்னெடுக்கப்பட்டன என்றால், கல்கத்தா ஆசியாட்டிக் சொசைட்டி என்ற நிறுவனத்தில் வில்லியம் ஜோன்ஸ் அவர்களும் மேக்ஸ் முல்லர் போன்றவர்களும் முக்கியமான ஆய்வை மேற்கொண்டார்கள். அந்த ஆய்வு எதை முன்வைத்து செய்யப்பட்டதென்றால், சமஸ்கிருதம்தான் இந்தியாவின் மூத்த மொழி, இந்த இந்திய மொழிக்கும் ஐரோப்பிய மொழிக்கும் தொடர்பு இருக்கிறது, அதாவது இந்தோ ஐரோப்பிய மொழிக்கும் இந்தோ ஆரிய மொழிக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிற கூற்றை முன்வைத்தார்கள். அது எது வரைக்கும் சென்றதென்றால், ஆரியர்கள் தான் உலகத்தின் பூர்வீக குடி மக்கள் என்கிற அளவிற்கு சென்று அந்த ஆரியர்கள் ஐரோப்பியர்களோடு இரத்த உறவு கொண்டிருந்தார்கள் என்கிற அளவில் ஆரிய மேன்மையாக அந்த ஆய்வு முன்வைக்கப்பட்டது. முதல் முதலாக இண்டாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த இந்தியவியல் ஆய்வு கல்கத்தா ஆசியாட்டிக் சொசைட்டி கழகத்தில் அப்படித்தான் முன்வைக்கப்பட்டது. அதன் எதிர்வினையாக தென்னகத்தில் ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டன. அந்த ஆய்வு வட இந்தியா, சமஸ்கிருதம், ஆரிய இனம் பற்றிய புலமைத்தனமான ஆய்வுகளை மேற்கொண்ட போது அதனுடைய எதிர்வினையாக தென்னகத்தில் இந்தோ ஐரோப்பிய மொழிகள் தொடர்பற்றவை, தென்னகத்து மொழிகள் இங்கு இருக்கக்கூடிய திராவிட மொழி குடும்பம் என்கிற சிந்தனை மரபு ஐரோப்பிய அந்த ஆரிய சமஸ்கிருத மரபோடு தொடர்பற்றது என்று ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் தன்னுடைய ஆய்வின் மூலமாக நிரூபித்தார். அவர் சொல்றார் என்னன்னா, ஏன் இதுக்கு திராவிடம்னு பேர் வச்சிங்க அப்படின்னா அவரே அதுக்கு பதில் சொல்றார். The word I have chosen is Dravidam, from Dravida, the adjectival Dravida என்றார். அதாவது நான் தெரிந்தெடுத்துள்ள சொல் திராவிடம் என்பதாகும். இது திராவிட எனும் பெயரடை சொல் வழி வருவது, அச்சொல்லின் அடைமொழி வடிவம் என்கிறார். வேகமான குதிரைன்னு சொல்றோம். குதிரையை வந்து நம்மளை பருமையாக காட்ட முடியும், வேகத்தை காட்ட முடியாது. அந்த மாதிரியான ஒரு பெயரடைன்னு சொல்றார் திராவிடம்ன்றது அவர். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வு தான் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு போன்ற ஒவ்வொரு மொழிகளுக்குமான வேர்ச்சொல் ஆராய்ச்சிகள் மூலமாக நிறுவப்பட்டது. சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததல்ல தமிழ் என்கிறதை முதன் முதலாக மெய்ப்பித்தது அந்த ஆய்வுதான். அதன் பிறகு இந்த மொழி ஆய்வு ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல அதே சமயத்தில் நிர்வாக அலகாக சென்னை மாகாணம் என்கிற இந்த நிலப்பரப்பு உருவாக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய 4-5 மாநிலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளை உள்ளடக்கி சென்னை மாகாணம் என்பது உருவாக்கப்படுகிறது. இந்த புதிய ஆட்சி முறையும் அரசியல் சமூக சித்தாந்தங்களும் இந்த பக்கம் நடைபெற்ற மொழி ஆராய்ச்சிகளும் ஒன்றுக்கொன்று கொண்டு கொடுத்து அந்த ஆய்வுகளை மேம்படுத்தி வந்தன. அப்போதும் ஆய்வுகள் எவ்வாறெல்லாம் நடைபெற்றன என்றால், சைவ தமிழ் ஒரு புறம் நடைபெற்றது. இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்கள், இந்துக்கள் அல்லாத இலக்கியங்களிலிருந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் தங்களுடையது முதன்மையானது என்று நிறுவ முற்பட்டார்கள். பகுத்தறிவுவாதிகளும் முற்பட்டார்கள். இதிலே இந்த பகுத்தறிவுவாதிகள் முன்வைத்த அந்த மொழி ஆராய்ச்சி, அந்த பண்பாட்டு ஆராய்ச்சிகள் தான் பின்னால் தமிழின் மொழி விடுதலைக்கும் இன விடுதலைக்கும் சாத்தியமான கூறுகளை கொண்டு வந்து சேர்த்தன. இந்த மேலைத்தேய ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்து கொடுத்த ஆரிய மேன்மை கோட்பாட்டை ஆதாரமாக கொண்டுதான் சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கை, தமிழுக்கு பேர் சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கை, சமஸ்கிருதம் போட்ட குட்டியே தமிழ் என்கிறது நிறுவினார்கள் அங்கே. அதற்கு எதிராகத்தான் இங்கே மறைமலையடிகளாரால் தனித்தமிழ் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த தனித்தமிழ் இயக்கம் என்று சொல்லும்போது அதில் உள்ள அந்த தனி என்கிற சொல் இருக்கு இல்லையா, அதனுடைய பொருண்மையை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தனித்தமிழ் என்பது தூய தமிழில் எழுதுவதல்ல. கால்டுவெல் இந்த மண்ணில் ஆய்வு செய்து நிலைநிறுத்தி உறுதி செய்த தமிழ் தனித்து இயங்கும், சமஸ்கிருதத்தின் துணையின்றி தமிழ் தனித்து இயங்கும் என்கிற அந்த கோட்பாட்டை முன்னகர்த்தி செல்லும் இயக்கமாக தனித்தமிழ் இயக்கம் அன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படை கோட்பாடு தமிழ் தனித்து இயங்கும், சமஸ்கிருதம் போட்ட சக்கை அல்ல தமிழ், சமஸ்கிருதத்தின் குட்டி அல்ல தமிழ் என்பதுதான் அதனுடைய மையச்சரடு. ஆனால் அதனுடைய எதிர்வினை அந்த காலகட்டத்தில் எப்படி எதிர்கொள்ளப்பட்டது என்றால், மிக முக்கியமாக நாம் திரும்ப திரும்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பாரதியார், வ.வே.சு. ஐயர், சுப்பிரமணிய சிவா போன்றவர்களால் அது ஒரு தூய தமிழ், அது ஒரு தூய தமிழுக்கான முன்னெடுப்பு என்பதைப் போல அவர்கள் நடத்த இதழில் தூய தமிழ் போட்டி என்று விளம்பரம் செய்யப்பட்டது.
சிக்கல் சமஸ்கிருதத்தை பற்றியது. சமஸ்கிருதத்தின் துணையின்றி தமிழ் தனித்து இயங்குமா இயங்காதா என்பதுதான் அன்றைய நிலை கேள்வி, அன்றைய ஆய்வு. ஆனால் அதை மட்டுப்படுத்துவதற்காகவே அது ஒரு தூய தமிழ் என்பதை போல ஒரு சித்திரம் உருவாக்கப்பட்டது. அதில் முக்கியமானவர்கள் பாரதியாரும் சுப்பிரமணிய சிவாவும் வ.வே.சு. ஐயர் போன்றவர்கள். இந்திய அளவில் மிக முக்கியமான ஆய்வு அன்றைக்கு நடைபெற்ற ஆய்வு கால்டுவெல்லினுடைய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற அந்த ஒப்பியல் துறையை கொண்ட ஒரு ஆய்வு. அதில் அதே சமகாலத்தில் வ.வே.சு. ஐயரால் கம்பராமாயணத்தையும் ஐரோப்பிய காப்பியங்களையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்யப்படுகிறது. ஆனால் மறந்தும் கூட இந்த மண்ணில் ஒப்பியல் அல்லது ஒப்பாய்வு என்று சொல்லக்கூடிய புலத்தை நிகழ்த்திய கால்டுவெல்லை பற்றி ஒரு சிறு குறிப்பை கூட அவர்கள் எழுதவில்லை. திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம், பாரதியார் பதிவே செய்கிறார், சமஸ்கிருதம் அல்ல எனக்கு பிரச்சனை, ஆங்கிலம்தான் பிரச்சனை, ஆங்கிலம் கலந்து எழுதுவதுதான் இன்றைக்கு மொழி சிக்கலாக உள்ளது அப்படின்ற மாதிரியான ஒரு காலனிய எதிர்ப்பு மனநிலையை அப்படியாக அறுவடை செய்தார்கள். ஆனால் 1800 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இலக்கியம் முன்னாடி இருக்கிறதுன்றது அதனுடைய விவாதங்கள் எல்லாம் அன்றைக்கு அவர்கள் பொருட்படுத்தவில்லை. தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து எழுதுவதுதான் அன்றைய முதன்மை நோக்கமாக இருந்தது. இப்படியான ஆய்வுகள் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, சமூக நீதி என்கிற இந்த இடஒதுக்கீடு இருக்குது இல்லையா, இந்த இடஒதுக்கீடு என்கிற தன்மையால் உந்த பெற்று படிப்பை பெற்ற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் கையில் இந்த தமிழ் இலக்கியம் என்றைக்கு வந்து சேர்ந்ததோ அன்றைக்குத்தான் தமிழ் ஆய்வு அதனுடைய அசலான வெற்றியை பெற்றது. அதுவரை இந்த மதத்தின் பிடியிலிருந்து, இந்த விதியின் பிடியிலிருந்து தமிழை தான் எல்லாரும் வாசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் தமிழ் இருந்தவரை தமிழ் ஆய்வு செழிக்கவில்லை, மொழி விடுதலை சாத்தியமாகவில்லை. அப்படித்தான் நிலைமை இருந்தது. ஏன் அது சாத்தியமானது என்றால், இந்த உழைக்கும் குடிகளில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் 1800 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இலக்கியத்தை பார்க்கிற போது தன்னுடைய சமகால திணை வாழ்வியலை, அவனுடைய அன்றைய வாழ்வியலை 2000 ஆண்டுக்கு முற்பட்ட தமிழ் இலக்கியத்தில் நேரடியாக காண்கிறான். அதற்கு முன்பு இந்த தமிழ் யார் கையில் இருந்ததோ அவர்களுக்கான வாழ்வாக அது இருக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் அந்த தமிழ் ஆய்வை எப்படி செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், இலக்கிய நயம் பாராட்டுகிற தன்மையிலே தான் செய்து கொண்டிருந்தார்கள். முதல் முதலாக என்றைக்கு தமிழ் உழைக்கும் குடிகளின் கையில் வந்ததோ அன்றைக்குத்தான் தமிழ் ஆய்வு செழித்து நின்றது.
அதில் மிக முக்கியமானது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி ஆய்வு. இந்த சிந்துவெளி ஆய்வும் 2000 ஆண்டுக்கு முற்பட்ட சங்க இலக்கியமும் ஒன்று என்று அன்றைக்கு ஒரு அறுதியிடாத உறுதிப்படுத்தப்படாத தன்மையில் இருந்தது. பாலகிருஷ்ணன் இன்றைக்கு அதை மெய்ப்பித்து விட்டார். தன்னுடைய ஆய்வின் மூலம் இதுதான் அது, அதுதான் இது என்பதை பொருத்தி உறுதி செய்து விட்டார். தமிழில் இலக்கிய மரபு, அகமரபு, புறமரபு என்றெல்லாம் படிக்கிறோம். மக்கள் நுதலிய அகனைந்தனையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார்னு தொல்காப்பியம் சொல்லுது. அகப்பாடல் பாடுறதுக்கு இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு மரபு சொல்லுது. மக்கள் நுதலிய அகனைந்தனையும் தான் அங்கே கோட்பாடு. கடவுள் நுதலிய அகனைந்தனையும் இல்லை. அதுதான் தமிழ் மரபு. அப்போ இந்த தனித்தமிழ், இந்த திராவிட மொழி குடும்பம்ங்கிறது சொல்லுக்குள்ள மட்டும் கிடையாது. வெறும் சொல்லை மட்டும் வைத்து தமிழ் சொல்லால் தனியால் இயங்க முடியும், தமிழ் மொழியால் மட்டும் ஒரு தொடர் எழுதிவிட முடியும் அப்படின்றதுல விவாதம். ஒரு இலக்கியம் படைப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய திணை வாழ்வுகளை மட்டுமே வைத்து ஒரு பேரிலக்கியம் படைக்க முடியும் என்பதுதான் தமிழ் மொழி. கம்பராமாயணமோ பெரிய புராணமோ இங்கு இருக்கக்கூடிய திணை வாழ்வியல் அல்ல. அதனுடைய காலம் தெரியாது, அதனுடைய இடம் தெரியாது. காலமற்ற காலம், இடமற்ற இடமாக இருக்கும். ஆனால் தமிழினுடைய தொன்மை இலக்கியங்களில் காலம் எது ஒன்று நம்மால் கணிக்க முடியும், மிக அறுதியாக உறுதியாக சொல்ல முடியும் நம்மால். அப்ப உழைக்கும் குடிகளின் கையில் இந்த தமிழ் வந்த பிறகு அந்த நாம் படிக்கக்கூடிய சங்க இலக்கியம், 18 கீழ்கணக்கு நூல்கள், அந்த முதல் இரு காப்பியங்கள், அதனுடைய உள்ளடக்கமாக இருக்கக்கூடிய திணை வாழ்வியல், அதே திணை வாழ்வியலை வைத்து இந்த திராவிட மொழி குடும்பம் என்கிற ஆய்வுகளும் பின்னால் வந்த பிறகு மீண்டும் காப்பியம் எழுத முடியும். தனித்தமிழால், தமிழால் மட்டும், தமிழ் மொழியால் மட்டுமே மொழி புலத்தில் வைத்து அதனுடைய அன்றைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய திணை வாழ்வியலை மட்டுமே வைத்து ஒரு பெருங்காப்பியம் படைக்க முடியும் என்று நிரூபித்தவர்கள் இரண்டு பேர், பாரதிதாசனும் தமிழொலியும். அதுவரை 1800 ஆண்டுகள் கிட்டத்தட்ட தமிழில் காப்பியங்களே கிடையாது. நீங்கள் காப்பியங்கள் என்றால் கம்பராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் காப்பியம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அதனுடைய திணை வாழ்வு இல்லை, அதில் காலம் இல்லை, நேரம் இல்லை, தமிழ் மரபு இல்லை அதில். அப்போ இந்த தமிழ் மரபு என்பது இந்த 1800 ஆண்டுகளுக்கு இல்லாமல் இந்த தொல்லிலக்கியங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, திராவிட மொழி குடும்பம் சார்ந்த ஆய்வுகள் வந்த பிறகு, இது இரண்டும் இணைந்து சமூக நீதியால் உந்தப்பெற்ற, சமூக நீதியால் படிப்பை பெற்ற ஒரு மானிடன் கையில் வரும்போதுதான் தமிழ் தனக்கான இடத்தை மிக வேகமாக நகர்த்தி செல்கிறது.
அதற்கு முன்பு வரைக்கும் ஆய்வுகள் எப்படி இருந்தன? பேரரசு பெருஞ்சமயத்தின் கையில் சிக்கிக்கொண்ட வைதிக புராணிக இதிகாசங்களின் கையில் தான் இருந்தது. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் அப்படித்தான் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய தமிழர்களின் சான்று என்று பேச வந்தால் பாட்டும் தொகையுமான சங்க இலக்கியம், திருக்குறள், அந்த முதல் இரு காப்பியங்கள், இவற்றை மட்டுமே வைத்து தான் நாம் பேச முடியும். அதன் பிறகு வந்த அனைத்து இலக்கியங்களுமே வைதிகத்தின் பிடியில் சிக்கிக்கொண்டன. இதற்கு முன்பிருந்த இந்த முன்பு சொன்ன சங்க இலக்கியங்கள் என்கிற நூல், சங்க இலக்கிய நூற்தொகுப்பு, 18 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் வரைக்குமே கூட அவைதிக மரபை சேர்ந்தவை தான். அதன் பிறகு உருவான அனைத்துமே வைதிகத்தின் கையில் சிக்கிக் கொண்டன. அதில் மிக முக்கியமானது இலக்கியங்களாக அப்படி செய்யப்பட்டது ஒரு மரபு. உரை மரபிலையும் அப்படியான ஒரு ஒரு வேலை நடத்தப்பட்டது. பரிமேலழகர் அப்படித்தான் திருக்குறளுக்கு உரை எழுதினார். வைதிக உரை தான் எழுதினார். அவருக்கு திணை இலக்கியங்கள் தெரியாத என்றால் தெரியும் அவருக்கு. பத்துப்பாட்டிற்கு அவர் எழுதிய உரையிலிருந்து அவர் திணை இலக்கியங்களை நன்கு படித்தவர் என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் அப்படி படித்த ஒருவர் அதன் பிறகு வருகிற திருக்குறளுக்கு உரை எழுதும் போது அந்த திணை வாழ்வை மறந்துவிட்டு அவருடைய வேத முகம், வேதாந்த முகத்தை உள்ளே எடுத்து வந்து அர்த்த சாஸ்திரத்தை மனதில் வைத்து அதற்கு உரை எழுதுறது இருக்குல்ல, அது ஏன் அப்படி இருக்கிறதுனா, அவர் ஒன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் குடியாக இல்லை, தமிழும் உழைக்கும் குடியிடம் இல்லை என்று. அப்ப எப்போது இந்த இடஒதுக்கீட்டால் பலன் பெற்ற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடிகளின் கையில் இந்த தமிழ் வந்ததோ அப்போதுதான் தமிழினுடைய தொல் பெருமைகள், தொல்லிலக்கியங்கள் எல்லாமே புதிய புதிய வாசிப்பு முறைமைக்கு உட்பட்டன. திருக்குறளை அவர் சொல்லுவார், மனுவின் தர்ம சாஸ்திரங்கள் இங்கே எப்படியெல்லாம் இருக்கின்றன என்பதாகத்தான் பரிமேலழகருடைய உரை இருக்கும். ஆனால் மனுவின் தர்மசாஸ்திரம் சுங்கவம்ச குப்த பேரரசின் துணையோடு சமூகத்தின் அனைத்து மட்டங்களிலும் வர்ண சாதியத்தை இறுக்கமாக்குவது என்பதுதான் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் வள்ளுவரின் குறள் செவியறிவுறு அப்படி என்கிற ஒரு நிலை இருக்கிறது. என்கிற நிலையில் அரசமைப்பு சட்டமாக எந்த அரசனாலும் ஏற்கப்படவில்லை. அரசு ஏற்பை பெற்றது கம்பராமாயணம், அரசு ஏற்பை பெற்றது பெரிய புராணம், அரசு ஏற்பை பெற்றது மனுதர்ம சாஸ்திரம். ஆனால் திருக்குறள் எந்த அரசு ஏற்பையும் அதுவரை பெறவில்லை. ஏனென்றால் அது குடிகளின் வாழ்வியலை பற்றி பேசியது, குடிகளுக்காக பேசியது, வெட்ட வெளியில் மக்களுக்காக எடுத்து வைக்கப்பட்டது. திருக்குறள் அப்படியான ஒரு சிறப்பை கொண்டது. 19, 20ஆம் நூற்றாண்டினுடைய அந்த காலகட்டத்தில் புதிய புதிய இலக்கிய வகைமைகள் என்று சொல்லக்கூடிய அளவில் எந்த இலக்கியங்கள் இருந்தன என்றால், பழைய புராண இதிகாச சிற்றிலக்கிய பிரபந்த மரபை புதிதாக கொண்டு வரக்கூடிய மரபுதான் இருந்தது. என்றைக்கு பகுத்தறிவு சார்ந்த தங்கள் தொல் பழமை சார்ந்த அந்த திணை இலக்கிய வாழ்வியல் மீண்டும் பதிவு செய்யப்பட்டதென்றால், தனித்தமிழ் இயக்கம் வந்த பிறகு, சுயமரியாதை இயக்கம் வந்த பிறகு, திராவிட இயக்கத்தவர்களின் கைகளில் தமிழ் தொல்லிலக்கியங்கள் கிடைத்த போதுதான் தமிழாராய்ச்சிகள் அடுத்த கட்டத்தை நோக்கியே நகர்ந்தன. அப்படி நகர்ந்ததற்கு மிக முக்கியமான காரணம் கல்வி. பாரதிதாசன் அதை பற்றியும் சொல்றார். வறியவர்க்கெல்லாம் கல்வியின் வாடை வரவிடவில்லை மதக்குருக்களின் மேடை, நறுக்க தொலைந்தது அந்த பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை அப்படின்னு பாரதிதாசன் சொல்றார். அப்படி என்றைக்கு இந்த உழைக்கும் குடிகளுக்கான கல்வி வந்ததோ, என்றைக்கு இந்த உழைக்கும் குடிகளின் கையில் பழைய தமிழ் வந்ததோ, அன்றைக்குத்தான் இந்த தமிழ் ஆராய்ச்சி என்பது மிக வேகமாகவும் வீச்சோடும் முன்னெடுக்கப்பட்டது. இப்போ தமிழ் நம்ம கைக்கு வந்தாச்சு. இப்போ சமகாலத்தில் இந்த தமிழை வைத்து நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியுமா என்பது பலரின் கேள்வியாக உள்ளது. நிச்சயமாக முடியும். மொழி பெருமைகளை விடுத்து அறிவியல் பூர்வமாக மொழியை அணுகுகிற போது, அறிவியல் சார்ந்த ஆய்வுகளை முன்னெடுக்கிற போது, நிச்சயமாக தமிழை நவீனத்துவம் சார்ந்து இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு கடத்தி செல்ல முடியும். அப்படி கடந்து செல்கிற போது மிக முக்கியமாக நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஜனநாயகம் என்கிற ஒரு கடமை. ஜனநாயக அடிப்படையில், அறிவியல் அடிப்படையில் நாம் மொழியை முன்னெடுத்து செல்வோமேயானால் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நம்மால் இந்த மொழியை கடத்தி செல்ல முடியும். இறுதியாக இரண்டே இரண்டு சவால்கள் அல்லது கருத்துக்களை மட்டும் வைத்துவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். திராவிட மொழி குடும்பம் சார்ந்த ஆய்வுகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சமஸ்கிருதத்தின் குட்டியே தமிழ், சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கையே தமிழ் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். திராவிடத்தையோ திராவிட மொழி குடும்பத்தையோ ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சமஸ்கிருதத்தின் குட்டியே தமிழ், சமஸ்கிருதம் சப்பி உமிழ்ந்த சக்கையே தமிழ் என்பதை ஏற்றுக்கொண்டவர்களாகிறார்கள். அவர்களெல்லாம் திராவிட மொழி ஆராய்ச்சி சார்ந்து வெளிவந்துள்ள நூல்களுக்கு பதில் எழுதிவிட்டு திராவிடத்தையோ திராவிட மொழி குடும்பத்தை பற்றியோ பேச வேண்டும். அதற்கு பதில் எழுதாமல், திராவிட மொழி குடும்பம் சார்ந்த எந்த ஆய்வுகளுக்கும் பதில் எழுதாமல் திராவிடத்தை விமர்சிப்பதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. அவன் விவாதத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும். ஒன்று, திராவிட மொழியாராய்ச்சி சார்ந்து நடந்த ஆய்வுகளுக்கு பதில் எழுத வேண்டும், இல்லையெனில் விவாதத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும். அதே போல குறிப்பாக தந்தை பெரியாரை விமர்சனம் செய்கிறவர்கள் குறைந்தபட்சம் ஒரே ஒரு நூல் சொல்கிறேன். திருமாவேலன் அவர்கள் எழுதிய இவர் தமிழர், இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்கிற ஒரே ஒரு நூலுக்கு பதில் எழுதிவிட்டு அவன் பெரியாரை விமர்சிக்க வேண்டும்.
அப்படி அறிவார்ந்து எந்த விவாதத்தையும் முன்னெடுக்காதவர் அந்த விவாதத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும். அவருக்கு தகுதியற்றவராகிறார். அறிவாராய்ச்சி துறையில் மொழியாராய்ச்சி சார்ந்தும் திராவிடவியல் சார்ந்தும் பல்வேறு ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அப்படி எந்த ஆய்விற்கும் எந்த பதிலையும் சொல்லாமல் வெட்ட வெளியில் போகிற போக்கில் கருத்தை சொல்வது என்பது எந்த வகையிலும் அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது, உரையாடலுக்கும் வழிவகுக்காது. அது ஜனநாயக மரபல்ல. நன்றி, வணக்கம்.